ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. மாலை மூன்று மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் பூஷம். மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சிக்கல் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பக்குவமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சிக்கல் இல்லாமல் சிறப்புகள் சேரக்கூடிய நாளாகவும், சீரான முயற்சிகளுக்கு ஒரு நல்ல மாறான பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தொல்லையே இல்லாத வீடும் இல்லை, எல்லையே இல்லாத நாடும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் எங்கெங்கெல்லாம் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்களோ, எந்தெந்த சைவ சன்னதிக்கு போனீங்களோ, எந்தெந்த சைவ சன்னதியில் எந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ அந்த பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறக்கூடிய பாக்கியம் இன்றைய நாளில் உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பிராபலங்கள் எல்லாம் விலகி பிரபல்யம் உதயமாகக்கூடிய அம்சங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவ வயதில் உருவம் அழகு, பார்க்க பார்க்க எல்லாமே எளிது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அலமேலு மங்கை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய, கடந்த காலங்களில் ஏங்கிய ஒரு சில விஷயங்கள் யதார்த்தமாக நடக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொடுமைக்கும் மடமைக்கும் இடம் தாராமல் பெருமைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தன தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மன மகிழ்ச்சி பெருகும், வளர்ச்சிகள் அதிகமாகும். பொதுவாகவே உங்களுடைய இடைவிடாத முயற்சிக்கு தடைபடாத செல்வம் சேரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தானத்தில் சிறந்த நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாகவே காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விவசாய விதை பொருட்கள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதிய காரியங்களில் பொறுப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நவகிரக அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் வேண்டிய வேண்டுதலுக்கு உண்டான மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய, குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல் அம்சங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மின் சாதன பொருட்களை கவனமாக கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திதி தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தொட்டது துளங்கி சட்டென உயரக்கூடிய சாதகமான சந்தர்ப்பங்கள் இன்றைய நாளில் பட்டென அமையும். நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன் கோபத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடிய, நீண்ட நாள் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, மருத்துவ தொந்தரவுகளிலிருந்து மகத்தான நிவர்த்தி பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. மருந்து விற்பனை செய்கிறவங்களுக்கு வந்து கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெருப்பு என்ற விஷயத்தில் பொறுப்பாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி சனி பகவானும் சப்தம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான பேச்சுக்கள் அரங்கேறும். ஆளுமையான செயல்பாடுகள் இன்றைய நாளில் மிளிரும். உங்களுடைய அதிகாரத்துக்கும் ஆளுமைக்கும் தகுந்த மிகப்பெரிய அம்சங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருப்பு பசுவிற்கு கயிறு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சொர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கனமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கச்சிதமான சேமங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கடன் தொல்லையிலிருந்து நிரந்தர நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாக, அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சாதாரண உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் அல்லது சிறப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமை பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல் அருமையாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனத்த வேலைகளுக்கிடையே சிரித்த முகத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் பலம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.